அதுபோல் ஆசிரியர் தினம் கூட குரு உற்சவம்னு மாற்ற போகிறாங்க. மக்களால் எந்த மாநிலத்திலையும் எந்த குடும்பத்திலையும் கூட அது கிட்டத்தட்ட அது ஒரு போலியாக கூட சொல்லிக்கலாம், நாங்களாம் சமஸ்கிருதம் தான் பேசுகிறோன்னு சொன்னாலும் உண்மை அது கிடையாது. ஒரு தனிநபர் மொழியாக கூட இல்லாத ஒரு மொழியை வந்து ஒரு தேசிய மொழியாக சித்தரிக்கிற ஒரு சூழல் அங்கே நடந்துகிட்ருக்கு. தமிழக அளவில் நீங்கள் ஒரு ஆய்வை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட நம்ம மண்ணிலிருந்து வெட்டி எடுக்கப்படுற கனிமங்கள் எவ்வளவு, அதனால் பாதிக்கப்படுற நமது மக்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கூட நம்மளுக்கு பாதிப்புகள் தான் அதிகமாக தவிர ஒரு நிலக்கரி கனிமங்களாகட்டும் அல்லது ஒரு இரும்பு கனிமங்களாகட்டும் மற்ற நீங்கள் எந்த துறையை எடுத்தாலும் மணல் முதற்கொண்டு எந்த இதுலேயும் தமிழர்களுக்கான எந்த வளர்ச்சியும் கிடையாது. இதில் ஒன்று ரெண்டு பெருமுதலாளிகள் வேணால் வளரலாம். இந்த மாதிரி சூழலில் தான் ஐயாவுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியெல்லாம் கூட நம்ம நடத்தி ஒரு பிரச்சாரமாக தான் இதை பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. அதுலேயும் ஒரு வருந்தத்தக்க செய்தி என்னென்னா, கொள்கை தெரிந்தவர்கள், பெரியாரை பற்றி புரிந்தவர்கள் மட்டுமே அங்கங்கே கூடி கூடி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியும் இன்னும் நம்ம மனசில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு.